ஓம் ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனயே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். துவம் ஏவ மாதா பிதா துவமேவ துவமேவ பந்துஸ்ஸ சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவம் ஏவ சர்வம் மம தேவதேவா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதி தேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. நீலாதுங்கஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத் கிருத்த புங்கே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னை இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஓம் ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, மாதங்களிலே சிறந்ததான மார்கழி மாதத்தின் மூன்றாம் நாளான இன்றைக்கு திருப்பதி திருமலை தேவஸ்தானம் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்தினுடைய சார்பிலே இன்றைக்கு வேதம் அனைத்துக்கும் வித்து என்று போற்றப்படுகிற திருப்பாவையுடைய மூன்றாம் பாசுரத்தினுடைய நயத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நாம் அனுபவிக்கப் போகின்றோம்.
நேற்றைய பாசுரம் வையத்துள் வாழ்வீர்கள் என்பதிலே கோகுலத்திலே இருந்த அந்த பெண்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்தார்கள். சேர்ந்து நாம் அந்த பாவை நோன்பு எனப்படுகின்ற மார்கழி மாத விரதத்தை கடைபிடிக்கப் போகிறோம் என்று சொல்லி அந்த விரதத்திலே என்னென்னவற்றை செய்ய வேண்டும், என்னென்னவற்றை எல்லாம் செய்யக்கூடாது என்று மேலையார்கள் செய்வன. இதற்கு முன்னாலே இருந்தவர்கள் எப்படி இந்த நோன்பை செய்தார்களோ, விரதத்தை செய்தார்களோ, அதை போலவே நாமும் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். கூறியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் ஒரு உறுதிமொழியையும் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வதைத்தான் சங்கல்பம் என்று சொல்லுவார்கள். ஆக நேற்றைய பாசுரத்திலே அந்த கோபிகா ஸ்திரீகள் எல்லோரும் சங்கல்பம் செய்து கொண்டார்கள். பாவை நோன்பை நல்ல முறையிலே முடிக்க வேண்டும் என்று முடிவு கட்டினார்கள். அப்படி எல்லோருமாக சேர்ந்து இருந்த பொழுது அந்த கூட்டத்திலே இருந்த ஒரு பெண் கேட்டாள், நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் கூட சில பாவகாரியங்களை நாம் செய்து விட்டிருக்கலாம். அப்படி பாவகாரியங்களை தீமைகளை செய்த நாம் இந்த நோன்பை செய்தால் அது நமக்கு நிச்சயமாக கைகூடுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டதற்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்ற அந்த பதில்தான் இந்த பாசுரத்திலே அமைந்திருக்கிறது. இந்த பாடலை மங்களாசாசன பாடல் என்று அழைப்பார்கள். மங்களாசாசனம் செய்வது. மங்களாசாசனம் என்றால் பெரியவர்கள் தம்மை வணங்குகின்ற சிறியவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்கின்ற பாசுரம் இந்த பாசுரம். இது மிகவும் முக்கியமான பாசுரம். அதுவும் இல்லாமல் இது இரட்டை பாசுரம் என்று அழைக்கப்படும். இரட்டை பாசுரம் என்றால் இரண்டு தடவை சேவிக்கப்பட வேண்டிய பாடல் அப்படின்றது அர்த்தம். அந்த திருப்பாவை புத்தகம் வைத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் தெரியும், சில பாடல்கள் வரும்பொழுது அந்த ஸ்டார் மார்க் போட்டிருப்பார்கள். அப்படின்னா அது இரட்டை பாசுரம் என்று அர்த்தம். ஆக அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைய பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ற இந்த பாசுரம் கூட இரட்டை பாசுரமாக இரண்டு முறை சேவிக்கக்கூடிய பாசுரமாக அமைந்திருக்கின்றது.
This one outside.
ஆக இந்த பாசுரத்தை முதலிலே நாம் பார்ப்போம். பொதுவாக இது எல்லோருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஒரு பெரிய சங்கீத வித்வான் கிடையாது. ஆனால் பாடுறாங்கன்னா அவங்க பாடுறவங்க பக்கத்தில் தாளம் மேளம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பாடுவாங்க. கச்சேரி பண்ணுறவங்களாம் நமக்கு அந்த வசதி இல்லை. ஆனாலும் அந்த தாளத்திற்கு ஏற்றவாறு மெட்டுக்கு ஏற்ற மாதிரி பாடுறேன். நீங்களும் கொஞ்சம் முடிஞ்ச அளவு கூட பாடின்னு வாங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. சரிதானா? இன்றைக்கு அந்த பாசுரத்தை பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, ஓங்கு பெருஞ்சன்னல் உடுகயல் உகள, ஓங்கு பெருஞ்சன்னல் உடுகயல் உகள, பூங்குவளை போதில், பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்குவளை போதில் பொறி ஒன்று கண் படுப்ப, தேங்காத இருந்து சீர்த்த முலை பற்றி, தேங்காத புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி, வாங்க கூடம் நிறைக்கும், வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவா, நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவா, ஓங்கி உலகளந்த என்று இந்த பாசுரத்திலே நாம் நிச்சயமாக நான் சொல்லுவதைப் போல இந்த நோன்பினை, இந்த மார்கழி மாத விரதத்தை நாம் செய்தால் அது நமக்கு நிச்சயமாக கைகூடும் என்று சொல்லி இதனுடைய முதல் ரெண்டு அடிகளிலே ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்ற அந்த வரியிலே பகவான் எடுத்த வாமன திரிவிக்கிரம அவதாரங்களை பற்றி சொல்லுகிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆக வாமன அவதாரம், திரிவிக்கிரம அவதாரம், இந்த இரண்டும் இந்த இரண்டும் இரட்டை அவதாரங்கள் என்று சொல்லப்படும். பகவான் தசாவதாரங்கள் எடுத்தார் என்பது நமக்கு தெரியும். 10 அவதாரத்திலே 9 அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அதில் இந்த வாமன அவதாரமும் திரிவிக்கிர அவதாரமும் ஒரு இரட்டை அவதாரம். பலராம கிருஷ்ணர் அவதாரம் ஒரு இரட்டை அவதாரம். ஆகையினாலே அதே போல ராமாவதாரம், இவையெல்லாம் இந்த பகவான் எடுத்த அவதாரங்களில் மிகவும் முக்கியமானவை. இதிலே பகவான் திருமால், அதாவது மகாவிஷ்ணு, வாமன அவதாரம் எடுத்து வந்து மகாபலி என்ற அந்த சக்கரவர்த்தியிடம் எனக்கு என்னுடைய கால்களாலே அளந்து கொள்வதற்கு ஏற்றவாறு 3 அடி மண் நிலம் வேண்டும் என்று கேட்டார். அதை பார்த்தவுடனே அந்த அரசன், அரசன் என்றால் அவன் சாதாரண அரசன் இல்லை, அவன் அந்த ராட்சதர் வம்சத்தை சார்ந்தவன். அவன் என்ன செய்கிறான்? ஒரு யாகம் நடத்துகின்றான். அது அஸ்வமேத யாகம். அந்த மகாபலி சக்கரவர்த்தி செய்கின்ற 100வது அஸ்வமேத யாகம் இது. இந்த யாகத்தை அவன் பூர்த்தி செய்துவிட்டால் அவனுக்கு இந்திர பதவி கிடைக்கும். ஆகையினாலே அவன் என்ன செய்கின்றான்? அந்த யாகத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறான். பல பேரை அழைக்கின்றான். அந்த யாகத்திலே பங்கேற்கின்றவர்களுக்கு எல்லாரும் தான தர்மங்களை எல்லாம் வாரி வாரி வழங்குகின்றான். அப்படி அவன் யாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த காலத்தில் இந்திரன் மிகவும் பயந்து போனான். ஏன்? அவன் அந்த யாகத்தை செய்துவிட்டால் என்ன பதவி அவனுக்கு கிடைத்துவிடும்? இந்திர பதவி கிடைத்துவிடும். தனக்கு அந்த பதவி இல்லாமல் போகும் இல்லையா? ஆகினாலே பயந்து போய் அங்கே பெருமானிடத்திலே, மகாவிஷ்ணுவிடத்திலே சென்று தனக்கு உதவி புரியுமாறு கேட்கிறார். ஆகையினாலே உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி பெருமாள் என்ன செய்தார்? சிறிய ஒரு வாமனனாக, அதாவது 4 அடி உயரம் கொண்ட ஒரு பிராமண சிறுவனாக தன்னை உருவம் மாற்றிக்கொள்ளுகிறார். அவ்வாறு உருவம் மாற்றிக்கொண்டு கையிலே அந்த நீர் வார்க்கின்ற அந்த கெண்டி என்று சொல்வார்களே அது, இன்னொரு பக்கத்திலே அந்த குடை, காலிலே அந்த மரச்செருப்பு, இவற்றையெல்லாம் அணிந்து கொண்டு அந்த மகாபலி சக்கரவர்த்தி செய்கின்ற யாக பூமிக்கு வருகிறார்.
அப்படி வந்த பெருமானை பார்த்து இங்கே அந்த அரக்கன் கேட்கிறான், மகாபலி சக்கரவர்த்தி உமக்கு என்ன வேண்டும் என்று. அதற்கு அவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய கால்களாலே 3 அடி மண் வேண்டும், 3 அடி மண் எனக்கு தானமாக வேண்டும், அந்த தானத்தை நீ கொடுக்க வேண்டும், முடியுமா என்று கேட்கிறார். உடனே சிரிக்கிறான் யார்? அந்த அசுரன், அரக்கன். 3 அடி மண் வேண்டுமா? நீயோ மிகவும் சிறியவன், குள்ள உருவம் கொண்டவன், உன்னுடைய திருவடிகளாலே 3 அடி மண் வேண்டுமென்றால் வேறு எதையாவது பெரிதாக கேள், அதை நான் தருகிறேன் என்று சொல்லி அவன் சிரிக்கிறான். ஆனால் வேண்டாம், எனக்கு அதுவே போதும் என்று கூறி, நிச்சயமாக எனக்கு 3 அடி மண் தருகிறாயா என்று கேட்க, நான் அவ்வாறே தருகிறேன் என்று சொல்லி உறுதிமொழி கொடுக்கின்றான், சத்தியம் செய்கின்றான் அந்த மகாபலி சக்கரவர்த்தி என்ற அரசன். ஆக அப்படி செய்தபோது என்ன நடந்தது என்பதை பற்றி நம்முடைய இந்த நைவேத்தியம் முடிந்த பிறகு தொடர்ந்து அதை பார்த்து விடலாம். பெருமாளை சென்று சேவிக்கின்றவர்கள் சேவித்துக் கொண்டு வருமாறு கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.